நல்லா நல்லெண்ணெய் மிதக்க மிதக்க ஒரு சூப்பரான பூண்டு குழம்பு. நான் சொல்கிற ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சும்மா வேறு லெவலில் இருக்கும். இட்லி தோசை சாதம்னு எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் ஃபுல்லாக பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நிறைய சேர்க்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பவுடர் தான் இதுக்கு ஹீரோவே. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கோங்க. புளி வந்து நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, குழம்பு நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரித்து நல்லா சூப்பராக பூண்டு குழம்பு ரெடி ஆகிடும். இது பத்து நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம், கெட்டே போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.